வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தீபாவளி ஸ்பெஷல் omappodi. ஓமம் 1 டேபிள் ஸ்பூன் அதை வறுத்து எடுத்து வச்சுட்டோம். 2 கப் கடலை மாவு ஜலிச்சு எடுத்துக்கணும். ஓமத்தை வெது வெதுப்பான தண்ணீரில் ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணீரில் நம்ம போட்டு வச்சுருக்கோம். இதை வடிகட்டி அது எடுத்து வச்சுக்கணும். 2 கப் கடலை மாவுக்கு தேவையான சாமான். முதல்ல உப்பு போடுறோம். அரை கப் அரிசி மாவு, 2 கப் கடலை மாவுக்கு அரை கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி, காரப்பொடி, கொஞ்சமாக காயம், இது அத்தனையும் நம்ம சேர்த்து இந்த கப்புக்கு அரை கப் தண்ணீர் போதும். தேவைன்னா நீங்கள் அதிகமாக ப்ளெயின் வாட்டரும் சேர்த்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் நான் தண்ணீர் எடுத்து வச்சுருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துப்போம். முதல்ல இந்த நம்ம பக்ஷணம் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிற எண்ணெயிலேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த ஓம வாட்டரும் விட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம மாவு பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பிழியறதுக்கு வாகாக இருக்கும். காரச்சேவளவு கனமாகவும் பிசையக்கூடாது, காரா பூந்தி பண்ணுற அளவுக்கு டீலாவாகவும் இருக்கக்கூடாது. இது மீடியமாக இருக்கணும். இப்போ எண்ணெய் சுட்டோடனே நம்ம வந்து பிழிய ஆரம்பிக்க போகிறோம். நான் எடுத்திருக்க அந்த 2 கப் கடலை மாவுக்கும் அரை கப் அரிசி மாவுக்கும் இதே மாதிரி 10 ஈடு பிழியலாம். அவ்வளோ ஓமப்பொடி வரும். இது நல்ல கணிசமாக இருக்கும். நல்ல வறுத்த முந்திரி பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, இது ரெண்டையும் இதில் வந்து செய்து முடித்ததுக்கப்புறம் சேர்த்துட்டாக்க டப்பாவில் போட்டு வைக்கும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். தீபாவளியில் ஓமப்பொடி பண்ணுறது நம்மளுடைய வழக்கம். அது அந்த ஓம வாசனையும் அந்த எண்ணெய் வாசனையும் தீபாவளி வருது அப்படிங்கிறத சொல்லும். பசங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது ஆசையாக அதை கேட்டுகிட்டே வருவாங்க. ஸோ அவசியமாக இதை செய்து பாருங்கள். வெரி சிம்பிள் அண்டு ரொம்ப இதுக்குன்னு ஒன்றும் மெனக்கிடவே வேண்டாம். வீட்டில் இருக்கிற சாமானை வச்சு நிமிஷமாக நம்ம இதை பண்ணிடலாம். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவசியமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Wish you all a very happy Diwali. Have a wonderful celebration. Thank you so much.